வணக்கம் இது நம்ம கிச்சன் இதே நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போயிடும் அப்படின்னுட்டு கேரட் தக்காளி இதெல்லாம் வச்சு ஒரு சைடு பெட்டி பண்ண போயிடும் இது தோலியை சீவிட்டு நல்லா நறுக்கி நெனை ஒன்னாவது நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன் இதை வந்து இதில் போடுறேண்ணா மிக்சி ஜாரில் இதுமாரி போட்டுக்கணும் இது ஈஸியாக மெத்தட் தான் பச்சை மிளகா போட்டுருக்கேன் இது வந்து தக்காளிக்கும் போட்டுருக்கேன் தேங்காய் தேங்காய் பூடி டைப்பில் நீங்கள் மாரி கீரி கொண்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தேங்காய் பூடியை போட்டுட்டேன் இதில் மெயின் வந்து உங்களுக்கு டேரட் தான் இது என்னன்னா ஒரு துருவலா வர மாரி விப்பரில் போட்டு திருவி எடுத்துக்கணும் திருவி எடுத்துட்டு பார்ப்போம் இப்போ என்னென்னா நான் துருவியாச்சு வச்சு இந்த இந்தமாரி துருவி எடுத்துட்டேன் இது தாளிக்கணும் அதுக்காக செடி எடுத்து வச்சுட்டு நான் எண்ணெய் விட்டுருக்கேன் எண்ணெய் எடுக்க கம்மியாக விட்டுட்ட போது இனி குப்பை காயில் எது வேணாலும் விட்டுக்கலாம் ரெண்டே ரெண்டு கடுகு ரெண்டு ஜீரம் ஜீரம் வந்து ஆப்ஷன் என்ன பண்ணுறோம் இதை வந்து துருவின அந்த துருவியில வந்து போட்டுக்கலாம் ஈஸியா ஃபைவ் மினிட்ஸ்ல இல்லைன்னா ஒரு டூ மினிட்ஸ்ல பண்ணக்கூடிய ஒரு டிஷ் தான் இது ஆனால் எவ்வளோ டேஸ்ட்டியான டிஷ்ஷு எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு டிஷ்ஷு ஹெல்தி ஹெல்த்தி ஃபுட் இதில் விருப்பப்பட்டவன் பைத்தம் விருப்பம் போடறதுனால போட்டுக்கலாம் நான் இன்னைக்கு போடலை வைத்த பைப்பு என்ன கடல்ல ஊற வச்சு போட்டுக்கலாம் கடல பைப்பு ஊற வச்சு போட்டுக்கலாம் எது வேணாலும் இப்ப வந்து இது வந்து கடுகு வடிக்கணும் வெடிச்ச உடனே இதுல போடணும் அதுக்கு வச்சிருக்க முடியாது செய்யணும் தயிர விட்டு அப்புறமா கலந்துக்கும் போதே சாப்பாடு கலந்துக்கும் கொஞ்சம் விட்டுக்கோங்க இப்போ முன்னாடியே விட்டுட்டு இது வந்து நீத்து போயிடும் ஆஃப் பண்ணிட்டு வரிபட்டு இருக்கு